அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் இணைய எந்தவிதமான நிபந்தனையும் இல்லை, ops மறுப்பு தெரிவிக்கும் opr. அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளரும் பொருளாளருமான ops அவர்கள் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். இவரது அணியில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். ops அவர்கள் அதிமுகவில் இணைய தொடர்ந்து போராடி வருகிறார். அதிமுகவில் தான் இணைவதற்காக எந்தவிதமான நிபந்தனையும் விதிக்கவில்லை. அம்மா அவர்கள் என்னை மூன்று முறை முதலமைச்சராக்கி அழகு பார்த்தார். பன்னெண்டு ஆண்டுகள் அக்கட்சியில் நான் பொருளாளராக இருந்துள்ளேன். பல இடைத்தேர்தல்களை எனது தலைமையில் அம்மா அவர்கள் நடத்தியுள்ளார். பல விடயங்களை என்னோடு கலந்து ஆலோசித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும் பொழுது தர்ம யுத்தத்தை தொடங்கிய எனக்கு தமிழக அளவில் ஐம்பத்தி நான்கு சதவீத மக்களின் ஆதரவு இருந்தது. எடப்பாடிக்கு வெறும் நான்கு சதவீத மக்களின் ஆதரவு மட்டுமே இருந்தது. செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்கள் என்னை சந்தித்து அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். மத்திய அரசும் அதைத்தான் வலியுறுத்தியது. அனைத்தையும் உதறிவிட்டு நான் ஒருங்கிணைய சம்மதித்தேன். அப்பொழுது என்னிடம் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தொடரட்டும், கட்சியை நீங்கள் வழிநடத்துங்கள் என கூறினார்கள். சம்மதித்து ஒப்புக்கொண்டேன். ஆனால் அன்று இரவு ஒரு மணிக்கு கட்சியை வழிநடத்த எடப்பாடி பழனிசாமியும் தேவை, ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இருவருமே ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையொப்பம் இட வேண்டும் என பல்வேறு நிபந்தனைகளை விதித்தார்கள். அனைத்தையும் விட்டு கொடுத்துத்தான் நான் அரசியல் செய்தேன். இருப்பினும் நான்கரை ஆண்டுகள் அவருக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கினேன். கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் நான் தான். ஆனால் அனைத்து முடிவுகள் அனைத்து முடிவுகளையும் அவரே எடுத்து என்னிடம் கையொப்பம் கேட்பார். எதையும் கூறாமல் நான் கையொப்பம் இட்டேன். இவை அனைத்தும் கட்சி நல்ல முறையில் செல்ல வேண்டும், கட்சி நம்மால் அழிந்துவிடக்கூடாது, கட்சிக்கு கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது என்பதனால் அனைத்தையும் விட்டு கொடுத்தேன். ஆனால் என்னையே கட்சியிலிருந்து நீக்கினார்கள். அது கூட பரவாயில்லை. தற்பொழுது கட்சி நிலை அதல பாதாளத்தில் உள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழந்துள்ளது. பதிமூன்று இடங்களில் மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது. இரண்டு இடங்களில் நான்காவது இடத்திற்கே தள்ளப்பட்டுள்ளது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி தேர்தலில் வெறும் ஐயாயிரம் வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளது. இந்த அவல நிலைக்கு காரணம் யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய சுயநலமே. தற்பொழுது நான், சசிகலா, டிடிவி தினகரன் என அனைவருமே வெளியில் உள்ளோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு அதிமுகவை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதே எங்களது விருப்பம். சசிகலாவும் சரி, டிடிவி தினகரனும் சரி அதிமுகவில் ஒருங்கிணைய தயாராக உள்ளார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். இது கட்சியினுடைய எதிர்காலத்திற்கு நல்லது அல்ல என அவருக்கும் தெரியும். தனது சுயநலத்திற்காக மட்டுமே கட்சியை காவு கொடுக்க எண்ணிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு பல ஆதரவாகவும் செயல்பட்டு வருகிறார்கள். அவர்கள்தான் அதிமுகவினுடைய உண்மையான துரோகிகளே தவிர நாங்கள் இல்லை.
உங்களை துரோகி என ஆர் பி உதயகுமார் கூறுகிறாரே என ஒருவர் கேட்டதற்கு, ஆர் பி உதயகுமார் எல்லாம் கட்சியில் ஒரு பொருட்டே இல்லை, அவர் பேசுவதற்கு நான் என்றுமே பதிலளித்தது இல்லை, எனக்கென்று ஒரு தனி சுயமரியாதை உள்ளது, அவரது கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என மறுப்பு தெரிவித்திருந்தார். மேலும் ops அதிமுகவில் இணைய வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு பதவியில் சென்று அமர வேண்டும், எந்தவிதமான நிபந்தனையும் இல்லாமல் வெறுமனே கட்சியில் இணைய வேண்டும் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் அதிமுகவிற்காக பல தியாகங்களை செய்துள்ளோம். எனது தந்தை இன்று யார் பேச்சையும் கேட்காமல் இருந்திருந்தார் அதிமுகவை கைப்பற்றி இருப்பார். முதலமைச்சர் பதவிக்கான வேட்பாளரே அவர்தான். அப்படி இருந்தும் கட்சியின் நலனுக்காக அனைத்தையும் விட்டு கொடுத்தார். இப்படிப்பட்டவர் மீண்டும் எந்தவிதமான நிபந்தனையும் இல்லாமல் கட்சியில் இணைக்கின்றோம் என்றால் எப்படி என கேள்வி எழுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.